நம்ம இலஞ்சி ஜானகி அக்கா நம்ம கூட இருக்காங்க. ஈரோட்டில் இவங்களை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய பேருக்கு தெரிய வைக்கிறதுக்காக தான் இந்த பாட்காஸ்ட். வணக்கம் இலஞ்சி, மாற்றம் நம்மிடமிருந்து தொடங்குவோம், அதுதான் இல்லையா உங்களோட டேக்லைன்?
வணக்கம். கரெக்ட்.
சூப்பர். சொல்லுங்கள். ஸோ இலஞ்சி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் யார், பேசிக்கலாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஸோ ஜானகி அக்கா இந்த சோஷியல் வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ் வரதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க, எப்படி இதுக்குள்ளே வந்தீங்கன்னு உங்களோட ஜேர்னி பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
நான் வந்து எல்லா பொண்ணு மாரியும் ரொம்ப ரொம்ப சராசரியான ஒரு பொண்ணு தான்.
ம்
ஆனா மனசுக்குள்ள எப்பயுமே ஒரு ஆசை இருக்கும். நம்ம எதுலயாவது ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த மாரி இந்த மார்க்கெட்டிங் ஃபீல்டு இந்த மாரிலாம் நான் ரெண்டு, மூணு இது எடுத்திருக்கேன்.
ம் ம்
அதில வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா தோத்துருக்கேன். அதனால வந்து எனக்குள்ள எப்பயுமே ஒரு எண்ணம் இருந்துட்டே இருக்கும். அப்புறம் வாழ்க்கையில ஒரு நிலையில வந்து நம்ம ஏன் வாழணும்? எப்பயுமே நம்ம வாழ்க்கையில மனிதர்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு என்னென்னமோ அந்த இயற்கை குடுத்துருக்கு, இறைவன் குடுத்துருக்காரு.
ம்
ஆனா நாம நமக்கான ஒண்ண தான் தேடிக்கிட்டே இருப்போம்.
ம்
அப்படி நானும் தேடிக்கிட்டு இருந்த ஒரு நிலையில, இனி நாம ஏன் வாழணும்னு நினைக்கிறப்ப தான் வந்து நமக்கு ஒரு மாற்றத்த குடுக்கறக்கு இந்த ஜல்லிக்கட்டு வந்தது நம்ம ஈரோடுல.
ம் ம் ஆமாம்.
எல்லா பக்கமே வந்தது. அப்போ அந்த ஜல்லிக்கட்டுல நான் கலந்துக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கிறப்ப தான் நான் வந்து யோசிச்சேன். நம்ம சுயநலமா எல்லாமே யோசிக்கிறோம்.
ம்ஹ்ம்.
இந்த உலகத்துக்காக நம்ம என்ன செஞ்சோம்? இந்த மண்ணு, மரம், மலை எதுவும் நம்மள எதுவும் கேட்கறதில்ல. ஆனா நாம மட்டும் நமக்கு மட்டும் தான் கேட்குறோம்.
ம்ஹ்ம்.
இந்த பத்திரமா வச்சுக்கிற வேலையோ எதுவுமே செய்யறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஏதோ ஒண்ணு எனக்குள்ள தோணுச்சு. அதை வந்து விவரிக்க முடியல என்னால.
ஓகே.
அப்ப நம்ம இந்த மண்ணுக்காக வாழணும், இந்த மக்களுக்காக வாழணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டு, என்னோட வாழ்க்கையோட எண்ணங்கள, எனக்குள்ள இருந்த வந்து அந்த தடுமாறின எண்ணங்களை எல்லாத்தையும் நான் சரி பண்ணிட்டு, ஒரு ஏதாவது செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சது தான் வந்து இந்த இளஞ்சிங்கிற ஒரு ஆரம்பம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஜல்லிக்கட்டு வந்து வெற்றி அடைஞ்ச உடனே வெற்றி கொண்டாட்டம்னு ஒண்ணு ஆரம்பிக்கணும்னு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்ஹ்ம். ஓகே.
அப்ப நமக்கு எல்லாமே அனுமதி கிடைச்சப்போ, அப்ப இருந்த எஸ்பி சார் சிவகுமார் சார் வந்து சொன்னாரு, "இல்ல இதுக்குள்ள நீங்க யார் இதுக்கு?
ம்ஹ்ம்.
நீங்க என்ன அடையாளம்னு கேட்டாரு. நான் ஒரு குரூப் சேர்த்துனோம் நாங்க ஜல்லிக்கட்டுல.
ம்ஹ்ம்.
அப்ப எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் ஒரு ப்ரோக்ராம்னு பிளான் பண்ணி, மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் ஏதாவது பண்ணணும்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
ஒவ்வொரு ஒரு ஈவெண்ட்டுனா நம்ம எப்படி பிளான் பண்ணுவோம் அப்படி பண்ணியிருந்தோம்.
ஆ ஓகே.
அப்ப அவர் சார் வந்து சொன்னாரு, "உங்களுக்கு ஒரு அடையாளம் இருந்தா தான் நான் உங்களுக்கு அனுமதி குடுக்க முடியும்.
ம்.
இல்லைன்னா திடீர்னு யாராவது வேற ஏதாவது ஒரு பேர சொல்லி அந்த கூட்டத்தோட அடையாளத்த மாத்திருவாங்கன்னு சொன்னாங்க. அப்ப எனக்கு எந்த பேரும் இல்ல. என்னோட பேர் தவிர்த்து எதுவும் இல்ல.
ம்ஹ்ம்.
அப்பதான் வந்து ஒரு ட்ரஸ்ட்டா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தைய அவரு தான் ஆரம்பிச்சார். சமூக நல இயக்கம்னு சொல்லிட்டு அந்த ஐயா தான் ஆரம்பிச்சாரு.
ம்ஹ்ஹ்ம்.
அப்பதான் நாங்க அதைய ஒரு தேடுறப்ப ஆனா அந்த நிகழ்ச்சி நடக்கல.
ம்.
நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. பத்து நாள் தான் இருந்தது. ஆனா எனக்குள்ள ஒரு கனவு இருந்தது பயங்கரமா. நம்ம அத பண்ண போறோங்கிற ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா?
ம்ஹ்ம்.
அந்த ஒரு பெரிய கனவு.
ம்ஹ்ம்.
அப்ப நான் என்ன பண்ணேன், சரி இது எப்படியாவது நம்ம நடத்தணும். அந்த தேதி வந்து பார்த்தீங்கன்னா, அ பிப்ரவரி பதினாலு.
ம்ஹ்ம்.
இந்த காதலர் தினம்னு சொல்லிட்டு நம்ம நெறைய அந்த அன்னைக்கு விஷயங்கள் பண்ணுவாங்க.
ம். ம்.
நாம ஏன் வந்து ஒரு காதல்ங்கிறது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆனதா தான் அந்த அன்னைக்கு நம்ம அடையாளப்படுத்துறோம். அப்படி இல்லாம இந்த மண்ணுக்கும் ஆனதா நம்ம காட்டணும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்க அந்த மாற்றுத்திறனாளிகள அழைச்சு அவங்களுக்கானது நாங்க ஏதாவது குடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டுட்டு ஃபர்ஸ்ட்டு ஒரு மூணு வீல் சேர் குடுக்க தான் ஸ்டார்ட் பண்ணோம்.
ம். ஓகே.
உண்மையாவே அப்ப ரொம்ப ஒரு இதில இருந்தோம். எனக்காக ஒரு ஒரு குரூப் இருந்தது, குட்டி குரூப்பு.
ம்ஹ்ம்.
அத வச்சு நாங்க போய் பெருந்துறையில போய் ஆரம்பிச்சோம் ஒரு பள்ளியில. அப்படியே அடுத்தது தொடர்ந்தது. அ அந்த பிப்ரவரி பதினாலு அன்னைக்கு எங்களோட நியூஸ் பேப்பர்ல வந்திருந்தது. இது எங்களுக்கு ஒரு பெரிய
ஓகே.